இன்னைக்கு வரைக்குமே பாரதிய ஜனதா கட்சி gotseவை தூக்கி கொண்டாடிட்டு தான் இருக்கு, கொண்டாடாமலாம் கிடையாது. இந்த அர்ஜுன் சம்பத், அப்புறம் இந்த செந்தில், இந்து மக்கள் கட்சி, இந்து சந்து கட்சி, இந்த மாதிரியான கட்சிக்காரங்களா இருக்காங்களே, அவரை தூக்கி கொண்டாடுவாங்க. அவர் கொல்லவே இல்லையே. இந்திய தேசத்தின் சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்தவர்களுக்கும் உங்களுக்கும் உரிமை இருக்குன்னு நீ பேசவே முடியாது. பேசினா விளக்கமாத்த கொண்டு அடிப்பாங்க. பகத்சிங்கை போல உங்க ஆள் போராடினாங்களா? நக்கினாண்டா சூவை, சூவை நக்கி தள்ளினாங்க. நீங்க சுதந்திர போராட்டத்துல எங்களுடைய பேரை எழுதி வைக்கல, நீ எழுதி வைக்க வேண்டியதானே. rss இருக்கக்கூடிய புடலங்காங்களாம் அன்னைக்கே நல்லா மெத்த பிடிச்சு வெள்ளைக்காரனுக்கு சொம்பு அடிச்சவங்க தானே. savarkarனு ஒரு மனுஷன் அஞ்சு முறை கடிதம் எழுதுறாரு. வெள்ளைக்காரர்களை எதிர்த்து யார் யாரெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் போராடுகிறார்களோ அவர்களை எல்லாம் காட்டி கொடுப்பேன், உங்களுக்கு கொடுப்பேன். உங்களுடைய வரலாறை பற்றி சொந்த கட்சிக்காரனும் காரி துப்புவான், வெளியில இருக்கிறவங்க காரி துப்புவான். தூ அப்படின்னு துப்புனா என்ன செய்வ? தொடச்சிப்போம் அப்படின்ற அந்த நெறி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய annamalaiக்கு எதுவும் தெரியாது ராஜா. யார் பார்ப்பனராக இருக்கிறார்களோ, யார் பூணல் போட்டு நல்லா வெத்தலை பாக்கு போட்டுட்டு மாமியோட பஜனை பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்காளோ, யாரால rssக்கு தலைவரா மட்டுமே வர முடியுமோ அவாதான் இந்து. அவளுக்காகத்தான் இவா எல்லாருமே போராடினா.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் லெனின் துரைராஜ். ஒரு ஆடு தானா வந்து சிக்கி இருக்குது, அதை கசாப்பு கடைக்கு இன்னைக்கு அனுப்பி வைக்க வேண்டியது நம்முடைய வேலை. அந்த ஆடுகளோடு சேர்த்து பல ஆடுகள் இருக்கும்ல, அந்த ஆடுகளை மேய்ப்பர் இருப்பாங்கல்ல, அவங்களையும் சேர்த்து கசாப்பு கடைக்கு அனுப்ப வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்குது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளே இதை பத்தி ஏன்பா பேச மாட்டேங்கிறீங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. அந்த நியூஸ் கார்டை நீங்க இப்போ பார்க்கலாம். என்னன்னா, நேரு அவர்கள் தான் சுதந்திர போராட்டத்திற்காக போராடி இருக்கிறார் என்று காங்கிரஸ் கட்சி எழுதி வச்சிருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி rss சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்துச்சு அப்படின்னு தொடர்பா இவங்க பேசுவாங்க, எழுதி வைப்பாங்க அப்படின்ற அந்த கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு annamalai. அப்படிதான் அந்த போஸ்டரும் வந்து கூறுகிறது. இப்போ நேரு அவர்கள் சுதந்திரத்துக்காக எவ்வளவு தியாகம் செய்தார், நேருனுடைய குடும்பம் எவ்வளவு தியாகம் செய்தது, இப்போது எவ்வளவு தியாகம் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஏன் rss பத்தி மட்டும் நமக்கு தெரியல? ஏன் rss பத்தி நமக்கு தெரியல அப்படின்னாக்கா, அவங்க சுதந்திர போராட்டத்துல இல்ல. இருந்தா தானே ஒரு தக்காளி சட்னி, ஒரு மட்டன் பாயா, ஒரு பீஃப் சுக்கா, அதை போல ஏதாச்சும் இருந்தா தானே இருக்குது அப்படின்ட்டு சொல்ல முடியும். வெறும் தயிர் சாதமும் சாம்பார் சாதமும் மட்டுமே இருந்தா எப்படி நம்ம சொல்ல முடியும்? இங்க பாருங்க, இவங்களுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறை பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம நிறைய பேசிக்கிட்டே போக வேண்டியதான். savarkarஐ பேசணும், கோல்வாக்கரை பேசணும், ஹெக்டேவரை பத்தி பேசணும். இப்போ நம்ம முதல்ல கோல்வாக்கர் கிட்ட வருவோம். கோல்வாக்கர் என்ன பண்ணாரு சுதந்திரத்துக்காக? ஒன்னும் பண்ணல. எதை புடிச்சிட்டு இருந்தாரு? இந்து, இந்துக்களுக்கான தேசம், சந்து அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் ஹெக்டேவர் வர்றார். ஹெக்டேவர் வந்து என்ன பண்ணாரு? ஹெக்டேவரும் அதே தான் பேசிட்டு இருந்தாரு. savarkar வர்றார். savarkar என்ன பண்றாரு? அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுப்புட்டு gotse ன்னு ஒரு ஒருத்தன் இருக்கான் குலகாரப்ப. அந்த குலகாரப்ப என்ன பண்றான் அப்படின்னாக்கா, இந்திய தேசத்தினுடைய சுதந்திர போராட்டத்தில் இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடிய முக்கியமான தலைவர், உலகம் முழுவதும் அறிந்த ஒரு தலைவர் மகாத்மா காந்திய கொலை பண்றான். எப்படி கொலை பண்றான்னா, நான் rss காரன், நான் வந்து எட்டேவரனுடைய கொள்கையை தாங்கி பிடிப்பவன், நான் வந்து கோல்வாக்கர்னுடைய கொள்கையை தாங்கி பிடிப்பவன், savarkar உடைய கொள்கையை தாங்கி பிடிப்பவன் சொல்லி வரல. எப்படி வராருன்னா, ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக இஸ்லாமிய பேரை கையில பச்சை குத்திக்கிட்டு மகாத்மா காந்திய போட்டு தள்ளுறான். போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கும் போயிடுறான். அவர் சொந்த அண்ணன் அண்ணன் தம்பி எல்லாம் சொல்றாங்க, அவன் ஒரு அயோக்கிய பையங்க அப்படின்ட்டு சொல்லி திட்டுறாங்க, இன்னும் திட்டுறாங்க. மகாத்மா காந்தியவே சுட்டு கொன்னு புட்டான், அவனுக்குலாம் என்ன மட்டு மரியாதை இருக்குது, அவருக்கு குளாரப்ப அப்படின்ற மாதிரி பேச. ஆனா இன்னைக்கு வரைக்குமே பாரதிய ஜனதா கட்சி gotse வை தூக்கி கொண்டாடிட்டு தான் இருக்கு, கொண்டாடாமலாம் கிடையாது. ஆனா மறுபக்கம் மறைமுகமாக இல்லையே, இந்த அர்ஜுன் சம்பத், அப்புறம் இந்த செந்தில், இந்து மக்கள் கட்சி, இந்து சந்து கட்சி, இந்த மாதிரியான கட்சிக்காரங்களா இருக்காங்களே, அவரை தூக்கி கொண்டாடுவாங்க. அவர் கொல்லவே இல்லையே. நீங்க கோர்ட்டினுடைய தீர்ப்பை நீங்க எப்படி இது பண்ணலாம்? கோர்ட்டு சொல்லிடுச்சு, நாங்க சொல்லிட்டோம், அப்புறம் எப்படி நீங்க இது பண்ணலாம்னு சொல்லி வாய்க்கிலேயே வக்கனையா பேசுவாங்க. ஆனா யதார்த்தம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடக்கூடிய தலைவர்கள் காலம் காலமாக இந்து நாடு வேணும்னு தான் கேட்டு போராடி இருக்கிறான். இந்துக்களுக்கு நாடு வேணும்ன்றான். இந்துக்களுக்கு நாடுன்னா நம்மளாம் இந்து கிடையாது, நம்மளாம் சந்துல இருந்து வந்தவங்க. இந்துனா யாரு? இந்துனா வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையில யார் பார்ப்பனராக இருக்கிறார்களோ, யார் பூணல் போட்டுட்டு நல்லா வெத்தலை பாக்கு போட்டுட்டு மாமியோட பஜனை பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்காளோ, யாரால rss தலைவரா மட்டுமே வர முடியுமோ அவாதான் இந்து, அவாதான் சந்து, அவாதான் சிந்து நதியில இருந்து வந்தவா, அவளுக்காகத்தான் இவா எல்லாருமே போராடினா. இன்னைக்கும் பாருங்க, இன்னைக்கு ஏதாச்சும் மாறி இருக்குதா? rss தலைவர் யாராக இருக்கிறார்? பார்ப்பனராகத்தான் இருக்க முடியும். பூணல் போடாத நரேந்திர modi னால rss தலைவராகிட முடியுமா? முடியாது. அதே போல annamalai இருக்கிறார்ல, annamalai ஆட்டுக்குட்டி annamalai, அவரால் rss தலைவராகிட முடியுமா? முடியாது. அதே போல நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்களே, அவங்களால ஆயிட முடியுமா? அவங்களாலையும் ஆக முடியாது. rss ல ஒன்லி பூணல் போட்டவா மட்டும்தான் இருக்க முடியும். நீங்க சுதந்திர போராட்டத்துல எங்களுடைய பேரை எழுதி வைக்கல, நீ எழுதி வைக்க வேண்டியதானே? rss ல இருக்கக்கூடிய புடலங்காங்களாம் அன்னைக்கே நல்லா மெத்த பிடிச்சு வெள்ளைக்காரனுக்கு சொம்பு அடிச்சவங்க தானே. நீங்க சுதந்திர போராட்டத்துல பங்கெடுக்கலங்க. savarkar னு ஒரு மனுஷன் அஞ்சு முறை கடிதம் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? ஐயா நான் வந்து உத்தமங்க, நான் நல்லவங்க, இனிமே நான் வந்து எந்த சேட்டையும் செய்ய மாட்டேன், வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக எந்த பிரச்சாரத்தையும் செய்ய மாட்டேன், வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக போராட மாட்டேன், வெள்ளைக்காரர்களை எதிர்த்து யார் யாரெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் போராடுகிறார்களோ அவர்களை எல்லாம் காட்டி கொடுப்பேன், உங்களுக்கு இப்படிதான் வந்து அவர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதுறாரு. நான் பொய் சொல்லல. ராகுல் காந்தி இருக்காருல்ல, ராகுல் காந்தி காட்டுறாரு, சராக்குன்னு விரிச்சு பாருங்கய்யா savarkar எழுத்து கொடுத்த எழுதி கொடுத்த மன்னிப்பு கடிதம் அப்படின்ட்டு காட்டுதாரு. நீங்க அதெல்லாம் பாருங்க, அந்த ஆன்லைன்ல போயிட்டு தேடி savarkar ஷூ லிக்கிங் அப்படி இல்லைன்னா அப்பாலஜி லெட்டர் அப்படின்ட்டு போடுங்க, உங்களுக்கு தானா வரும். அவருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா அஞ்சு கடிதமும் வரிசையாக வரும். சுதந்திரத்துக்காக எந்த விதமான பங்களிப்பையும் செலுத்தாத ஒரு அமைப்பை பற்றி எப்படி சுதந்திரத்துக்காக போராடினார்கள்னு எழுதி வைக்கிறது? போ, ஆர்கனைசர் பத்திரிகையில போ, rss காரனுடைய அந்த மூளை இருக்குல்ல, மாட்டுசாணி மூளை, அதிலிருந்து உதயமான ஆர்கனைசர் பத்திரிகைக்குள்ள வெப்சைட்டுக்குள்ள போ, அதுல இருக்கும், அதை பார்த்து சந்தோஷமாயிக்கும். புரிஞ்சா? ஆனா ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்தவர்களுக்கும் உங்களுக்கும் உரிமை இருக்குன்னு நீ பேசவே முடியாது. பேசினா விளக்கமாத்த கொண்டு அடிப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் ஒண்ணு, வீர் சுதந்திர வீர் savarkar அப்படின்ற ஒரு படத்தை நீங்க எடுத்தீங்க, அதுவும் தேர்தலுக்கு முன்னாடி எடுத்தீங்க. அட்டு ஃபிளாப், அட்டு ஃபிளாப், எவனும் பார்க்க வரல. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தேட்டர்ல போட்டான், அதுக்கு அதுக்கப்புறம் நக்கிக்கிட்டு போச்சு, எவனும் பார்க்கறது கிடையாது. ஏன் பார்க்கல? ஏன் பார்க்கலன்னா savarkar அவர்கள் எப்படி தரையிலிருந்து கால் வழியாக சூவை நக்கி கொண்டே போனார், எப்படி சுதந்திர வீர் savarkar எப்படி சூ நக்கியாக மாறினார் அப்படின்றதுக்கான வரலாறு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியும். ஏன் rss காரனுக்கு தெரியும்? rss காரங்கிட்ட போயிட்டு கேளு, ஐயா நம்ம சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்திருக்கோம்ல அப்படின்னு கேட்டா அவனே விழுந்து விழுந்து சிரிப்பான். மோகன் பகவத் கிட்ட போயிட்டு கேளு, நம்ம சுதந்திர போராட்டத்துல எவ்வளவு பெரிய பங்களிப்பு செலுத்தணும் அப்படின்னா அப்படியா நம்மளா அப்படின்ட்டு சந்தேகப்படுவான். என்னடா இவன் rss சொல்றானா இல்ல வேற யாராச்சும் சொல்றானான்ற கேள்வி எழுப்பக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு rss வந்து இருக்குது. உங்களுடைய வரலாறை பற்றி சொந்த கட்சிக்காரனும் காரி துப்புவான், வெளியில இருக்கிறவங்க காரி துப்புவான். ஆனா எவன் துப்பினாலும் உனக்கு பிரச்சனை இல்லை. துப்புனா என்ன செய்வ? தூ அப்படின்ட்டு துப்புனா என்ன செய்வ? தொடச்சிப்போம் அப்படின்ற அந்த நெறி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய annamalaiக்கு எதுவும் தெரியாது ராஜா. நான் இன்னொரு விஷயத்தை கேட்கிறேன். இந்திய தேசத்தினுடைய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார்கள் தெரியுமா? குதிராம் போஸ், குதிராம் போஸ்ன்னு ஒருத்தர், அவரை சிறையில தூக்கி வைக்கிறாங்க. அவங்களுடைய அக்கா அம்மாவோ பெரியம்மாவோ வந்து பாக்குறதுக்காக வராங்க. வரும்போது அவங்க கருவுற்று இருக்கிறாங்க, மாசமா இருக்கிறாங்க. அந்த அம்மாவை பார்த்து இவர் சொல்றாரு, நீ வருத்தப்படாதே, கவலைப்படாதே, உன்னுடைய குழந்தையை பிறக்கும் போது உன்னுடைய குழந்தையினுடைய கழுத்தை தொட்டுப்பார், நான் தூக்கில் தொங்கின அந்த கயிறினுடைய தடம் வந்து அந்த குழந்தை கழுத்துல இருக்கும்ட்டு. மாவீரன் பகத்சிங் போராடினாரு. gandhi வந்து ஆதரிக்கல, gandhi வந்து ஒரு அகிம்சா வழியில போனாரு. பட் ரெவல்யூஷனரியா இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற கோடிக்கணக்கான இளைஞர்களை உசுப்பேத்திய ஒரு மனுஷனா பகத்சிங். பகத்சிங்கை போல உங்க ஆள் போராடினாங்களா? நக்கினாண்டா சூவை, சூவை நக்கி தள்ளினாங்க. நீங்க சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்து தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் பென்ஷன் வேணா நின்னா, ஆனா முதல்ல ஓடி போயிட்டு குடுக்குன்னு ஓடி போயிட்டு பென்ஷன் வாங்கினவன் யாரு? உன் கட்சிக்காரன், rss காரன். rss காரன் பங்களிப்பே கிடையாது, ஆனா போயிட்டு பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருந்தான். இப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான வேலைகளை பார்த்தவர்கள் தான் rss காரர்கள். உங்களுடைய பங்கு எங்க இருக்கு சொல்லு, டேட்டாவா எடுத்து கொடு. சார் நாங்க இத்தனாம் தேதி இந்த இடத்துல எங்களுடைய rss தலைவர் வந்து போராடினார் அப்படின்னு சொல்லு. சு நீ என்ன தெரியுமா பண்ணுவாங்க இவங்க இவங்க களவாணி பேழுக. சுபாஷ் சந்திர போஸ் எங்க ஆளு, முத்துராமலிங்க தேவர் பொட்டு வச்சிருக்காருல அதனால அவர் எங்க ஆளு, அப்புறம் வந்து சத்ரபதி சிவாஜி எங்க ஆளு, அப்புறம் வந்து பகத்சிங் எங்க ஆளு, எல்லாம் பேசுவான். ஆனா இவங்க அத்தனை பேருமே இவர்களுடைய சித்தாந்தத்திற்கும் கொள்கைகளுக்கும் எதிராக செயல்பட்டவர்கள். இவர்களுக்கு தலைவர்கள் கிடையாது என்பதனால தான் மற்ற தலைவர்களை, மற்ற போராட்ட வீரர்களை, தியாகிகளை உரிமை கொண்டாடி கொள்கிறார்கள். அப்படி ஒரு கல்பிரேட் தான் இந்த annamalai. எனவே annamalai சொல்லக்கூடிய லைகளை எல்லாம் யோசித்து பாருங்கள், பரிசீலித்து பாருங்கள். கூகுள் இருக்குது, annamalai எப்படி பொய் சொல்லுதாரு, இந்த களவாணி பையன் என்ன பொய் சொல்லுதாரு, உண்மையா பொய்யா அப்படின்ட்டு ஃபேக்ட் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சிடும். annamalai அவர்களே, தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணணுன்றதுக்காக சேட்டைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காதீங்க. ஒழுக்கமாக பேசுங்க, நேர்மையா பேசுங்க, கண்ணியத்தோடு பேசுங்க. அந்த காலத்துல மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்களே அந்த மாதிரிலாம் கிடையாது. தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, எல்லாம் உங்களுடைய ஃபிங்கர் டிப்ல இருக்குது. காரி காரி துப்புவாங்க. மீண்டும் அசிங்கப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.